ஷர்ட்ஸ், பிராண்டட் ஐட்டம் இது போடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கு. சினிமாவிலையோ மீடியாவிலையோ those who are popular அப்படிங்கிறதுக்காக பாப்புலாரிட்டி கொண்டாடுறோம். உண்மையான திறமை உள்ளவர்களை நம்ம மதிக்கிறோமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி. இங்க கூட தம்பி சிவபாரதி பேச வந்த போது இந்த மண்ணினுடைய மைந்தர் என்று அவரை சிறப்பாக சொன்னார். நமக்கு ஒரு உணர்வு வரணும். என்ன திறமை தகுதி உடையவர்கள் யார் என்பதை நாம அறிந்து கொண்டு அவர்களை பாராட்டணும். அவங்களுக்கு வேற பாப்புலாரிட்டி இருக்கா, மீடியால வந்திருக்கிறாங்களா, அந்த மாதிரி எல்லாம் நம்முடைய மைண்டை கொண்டு போய் வச்சக்கூடாது. ரியலா is it tasteful? ஒரு ஸ்வீட் கொடுக்குறாங்க, நல்லா இருக்கா இல்லையா சாப்பிட்டு பார்த்து சொல்லலாம். அதை விட இது எந்த கடையில வாங்குறது, எந்த கம்பெனியில வாங்குறது, அந்த பிராண்டுக்காகவே மைண்டை கொண்டு போறது அவ்வளவு நல்ல பழக்கம் இல்லை. அது இன்னைக்கு எல்லா பகுதியிலுமே வளர்ந்துருக்கு. மன்னிச்சுங்க, ஒரு நடந்த சம்பவம் நான் படிச்சது. வாஷிங்டன்ல ஒரு வீதி ஓரத்துல ஒரு கலைஞர் வந்து வயலின் வாசிக்கிறார். அப்ப தெருவில் போறவங்க பார்த்துட்டு காசு போடுவாங்க, பிச்சை போடுவாங்க. அந்த கலைஞர் தொப்பி அப்படி மூஞ்சியை போட்டு அப்படி மூடிக்கிட்டு வயலின் வாசிக்கிறார். ஒரு ஆறு பேர் தான் நின்று கேட்டாங்க. அவர் வாசிக்கிறத ஒரு ஆறு பேர் கூட நின்று கேட்கறதுக்கு யோசிக்கிறார். மொத்தமா முப்பத்தி ஆறு டாலர் அவருக்கு போட்ட அந்த காசு வந்து வெறும் முப்பத்தி ஆறு டாலர் தான் போட்டாங்க. அந்த முப்பத்தி ஆறு டாலர்லையும் சில பேரண்ட்ஸ் குழந்தைங்களோட வர்றாங்க. அந்த குழந்தைங்க நின்று அதை கேட்கணும் அப்படின்னு ஆசைப்படுது, கொஞ்சம் நின்று இதை கேட்கணும் அப்படின்னு ஆசைப்படுது. அவங்க பேரண்ட்ஸ் சொல்றாங்க, குழந்தைங்களை நிக்காத நிக்காத வா போலாம், நிக்காத வா போலாம் அப்படின்னு குழந்தைங்களை மிரட்டி அழைச்சிட்டு போறாங்க. அவருடைய அந்த வயலினை கேட்கல. ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் வாசிச்சுட்டு அவர் வயலினை எடுத்துக்கிட்டு புறப்படுறாரு. முப்பத்தி ஆறு டாலர் அவருக்கு வசூல். அவர் யாருன்னு கேட்டா வாஷிங்டனிலேயே மிகவும் புகழ் பெற்ற ஜோஷ்வா பெல் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு வயலினிஸ்ட். அவர் வந்து நிமிஷத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கு வாசிக்கிறதா இருந்தாலே ஆயிரம் டாலருக்கு மேல பணம் வாங்கக்கூடியவர். அவருடைய கச்சேரிக்கு நின்றுட்டு கேட்பாங்க, ஹால் ஃபுல்லா இருக்கும். அப்படி ரசிக்கக்கூடியவர் ஒரு தெருவோரத்துல வந்து வயலின் வாசிச்சப்போ ஆறு பேர் தான் நின்று கேட்டா முப்பத்தாறு டாலர் தான் வசூலாச்சு. இப்ப நீங்க சொல்லுங்க, மக்கள் திறமையை மதிக்கிறார்களா அல்லது மின்மினியாக இருக்கிற பிரபல்யத்தை மதிக்கிறார்களா? மக்களுடைய மனோபாவம் தகுதியை மதிப்பதா அல்லது வெறும் பளபளப்பை மதிப்பதா? நான் எதுக்காக இதை சொல்றேன்னு கேட்டா, உங்களில் பலர் உங்களில் பலர் ஏன் தமிழ்நாட்டில் உட்பட உலகம் உட்பட தகுதியும் திறமையும் குறைந்தவர்கள் பலரை திரைத்துறையில் இருப்பதாலேயே அதிக அறிவாளிகளாக மதிக்கிற ஒரு மனோபாவம் இருக்கிறது. உண்மையான தகுதி என்பதை கண்டறியக்கூடியவர்களாக நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். நீங்க திரைப்பட நடிகர்கள், திரைப்படத்துல வருகிறவங்க ஒரு பெரிய ஆள் மாதிரி நினைக்கிறாங்க. அவர் வந்தாரு, இங்கதான் உட்கார்ந்து இருந்தாரு, இங்கதான் காப்பி குடிச்சாரு, இங்கதான், ஐயோ கடவுளே, அவர்கள் என்ன சாதாரணமான மனிதர்கள். அவர்களை வந்து ஏன் அவ்வளவு அளவுக்கு மேல தலைக்கு மேல வச்சு கொண்டாட வேண்டிய அவசியம் என்ன? மன்னிக்க வேண்டும். திரைத்துறையில் மின்னுகிறவர்களை மீண்டும் மீண்டும் நீங்கள் நம்பிக்கொண்டிருந்தால் தமிழினம் அறிவாளியாக மாறுவது கஷ்டம் என்கிற என் மன வேதனையை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன்.
அது நல்லது இல்லை. அவங்க நான் குறை சொல்லலை, அவங்களுக்கு வைக்க வேண்டிய இடம்னு ஒண்ணு இருக்கு, பார்க்கணும், பாராட்டணும், முடிஞ்சு போச்சு. அவங்க எல்லாமா நினைக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? ரொம்ப தவறு. அது இந்தியாவிலேயே அந்த வியாதி இருக்கு. நான் வெளியில போற போது அந்த வியாதியை பார்க்கிறேன். ஒரு எல்லையோட நிறுத்தணும். புகழ் என்பது வந்து வெளிப்படையாக இருப்பதில் எது இல்லை, தகுதி உள்ளுக்குள்ள இருக்காங்க. கண்ணதாசன் ஒரு கல்லூரிக்கு போயிருந்தாரு. அந்த கல்லூரியில ஒரு கவிதையை ஒரு மாணவர் படிக்கிறாரு, யாருமே கைதட்ட மாட்டேங்கிறாங்க. அந்த மாணவர் முடிச்சதுக்கு அப்புறம் கண்ணதாசன் அவர் கவிதையை வந்து படிக்கிறாரு, எல்லாரும் கை தட்டுறாங்க. அப்போ ஒரு சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, நீங்க எனக்கு கை தட்டுறீங்கல்ல, அது என் கவிதை இல்லை, எனக்கு முன்னாடி படிச்சார்ல அவர் கவிதை, அவர் படிச்சார்ல அது என் கவிதை. அப்ப நீங்க கவிதைக்கு கை தட்டல, மனுஷனுக்கு கை தட்டுறீங்க. நல்ல பழக்கமா கேட்கணும், யோசிக்கணும். அல்ல திறமை. அப்பதான் சார் புதுசா பல பேர் பேச வர முடியும். நாற்பது வருஷமா நானே பேசிக்கிட்டு இருக்கிறதா? சில பேச்சாளருக்கு ஒரு வியாதி இருக்கு, எண்பது வருஷம் ஆனாலும் தன்னை தவிர வேற எவருமே வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான எண்ணம் இருக்கு. தவறு. எனக்கு எவ்வளவு மகிழ்ச்சி தெரியுமா? இந்த மண்ணில் இருந்து சிவபாரதியை போன்றவர்கள் வளருகிற போது நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நம்முடைய துறை வறட்சியாக போய்விடாதபடி மக்களுக்கு நல்லது சொல்லுகிறவர்கள் பரம்பரை பரம்பரையாக வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று நான் நிம்மதி அடைகிறேன். இன்னும் சரியாக சொன்னால் நான் நிம்மதி அடைகிறேன். அப்போ அவங்க வளரணும் அப்படின்னா என்ன? திறமையை பார்த்து மதிக்கிறதுக்கு நாம பழகணும். வெறும் மேம்போக்கான புகழ், மீடியால வர்றாரா வரலையா, இந்த மாதிரியான எண்ணங்களை எல்லாம் நாம் பெரிதாக வளர்த்துக் கொள்ளக்கூடாது. தகுதியை தான் பெருசாக பார்க்க வேண்டும். இன்னும் நூற்றுக்கணக்கான செய்திகள் நம்முடைய வாழ்க்கையை மாற்றி அமைப்பதற்கு பயன்படக்கூடிய மிக அருமையான ஒரு பல செய்திகள். ஏய், இன்னும் கூட சில விஷயத்த மனம் விட்டு சொல்லத்தான் நினைக்கிறேன்னு ஒரு பாட்டு வரும். சொல்லத்தான் நினைக்கிறேன். அது மாதிரி நானும் சொல்லலாம், சொல்லத்தான் நினைக்கிறேன். இதை எல்லாத்தையும் சொல்லிட்டா அவ்வளவு விரோதத்தை சம்பாதிக்க வேண்டியிருக்கு. சொல்லாமையும் போக முடியல. அது கொஞ்சம் மாற்றிடுவோம், சீரியஸ்லேருந்து கொஞ்சம் மாற்றிடுவோம். இதே மாதிரி ஒரு ஒருத்தன் ஜோசியர்கிட்ட போய் ஜோசியம் பார்த்தான். அவர் சொன்னாரு, ஒரு எட்டு மணி நேரத்தில் உன் உயிர் போயிடும்டான்ட்டார். இன்னொரு எட்டே மணி நேரத்தில் உன் உயிர் போயிடும், அதுக்குள்ள உனக்கு என்ன வேணுமோ ஏற்பாடு பண்ணிக்க. அவன் வீட்டுக்கு வந்தான். ஒய்ஃப்ட்ட சொன்னான், இந்த மாதிரி எட்டு மணி நேரத்தில் என் உயிர் போகும்னாரு, நான் வரதுலேயே ஒரு மணி நேரம் போயிடுச்சு, இன்னும் ஏழு மணி நேரத்தில் போயிடும். அவ்வளோ நேரம் ஆகுமா? ஏன் அதில் உனக்கு என்ன கஷ்டம்? இல்லை கணக்கு போட்டு பார்த்தா அது மிட் நைட்டாக வருது, அதுக்காக தான் சொல்லிட்டு சொன்னாம்மா, இன்றைக்கி எவ்வளோ போக போகிறேம்மா, எனக்கு பிடிச்சது இந்த சப்பாத்தி காலிஃப்ளவர் குருமா கொஞ்சம் பண்ணி. சரி, நான் சப்பாத்தி போட்டு காலிஃப்ளவர் குருமா போட்டு சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு சொன்னா, அந்த பாதாம் பால் ஒன்று பண்ணுவியே, இனிமேல் நான் எப்போ சாப்பிட போகிறேன், இன்னும் அஞ்சு மணி நேரம் தான் இருக்க போகிறேன், நான் இனிமேல் எங்கே உடனே பாதாம் பால் ஒன்று ரெடி பண்ணி. அது திடீர்னு சொன்னால், நீ ஒரு உளுந்த வடை போடுவியே, அது எவ்வளோ பிரமாதமாக இருக்கும். அவ அப்புறம் அடுப்பத்தை வச்சு சரின்னு உளுந்த மாவு அரைச்சி உளுந்த வடை போட்டு படுத்துட்டான். கொஞ்ச நேரம் கழிச்சு திரும்பி ஒரு நாலு மணி நேரம் இருக்கும். அவன் எழுப்பி சொன்னான், இந்த ஒரு ப்ளூ கலரில் நீ ஒரு புடவை கட்டுவல்ல, அதை கட்டிட்டு வந்து என்கிட்ட காட்டு, எனக்கு அதை பார்க்கணும். அப்புறம் இனிமேல் எங்கே பார்க்க போகிறேன், இன்னும் நாலே மணி நேரம் தானம்மா, நீ கட்டிட்டு வா. அவன் சட்டான்னு போய் மறுபடியும் ட்ரெஸ் பண்ணி ப்ளூ கலர் புடவை கட்டிட்டு திரும்பி வந்துட்டான். இப்படி அந்த பையன் படித்து எடுத்துட்டான் வரிசையாக. இன்னொரு ரெண்டு மணி நேரம், இன்னொரு ஆறு மணி நேரம் இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கான். ராத்திரி சார் ரெண்டு மணி, இன்னும் ஒரு நாற்பது நிமிஷம் தான் இருக்குது இந்த டைம் படி. அவன் தூங்கி நல்லா தூங்குறான். தட்டி எழுப்பி சொன்னான், இன்னொரு நாற்பது நிமிஷம் தாம்மா இருக்கு, என்ன இருக்கும்? அவன் எரிச்சலை சொன்னான், படு பேசாம, படு பேசாம. ஏன் காலம்பரை எந்திரிச்சா எனக்கு எவ்வளோ வேலை தெரியுமா? என்ன நீ பொட்டுன்னு போயிடுவேன், ஊருக்கெல்லாம் நான் தான் சொல்லணும், கூப்பிட்டாலும் அந்த ஆள் வரமாட்டார், யார் இந்த பையன் புரோகிதம் பண்ணி வைக்கிறோம் சட்டுன்னு வரமாட்டார், இந்த ஊரில் எல்லாருக்கும் சொல்லி அனுப்பணும், அதுக்கப்புறம் ஒரு எட்டு மணி நேரம் நான் விடாமல் அழணும், இப்போ வரவெல்லாம் வந்து கேள்வி கேட்டுக்கிட்டு இருப்பான், பெரிய அவஸ்தையாக இருக்கும், நான் சாப்பிட முடியாது, காலையில் நீ போனதுக்கப்புறம் நான் சாப்பிடவும் முடியாது, பெரிய அவஸ்தையாக இருக்கும். உனக்கு என்ன? அவன் சொன்னா பாருங்க கடைசியாக ஒரு வார்த்தை, உனக்கு என்ன, எனக்கு காலையில் எழுந்தா ஏகப்பட்ட வேலை இருக்கு, உனக்கு எந்திரிக்கிற வேலை கூட இல்லைன்னா, உனக்கு எந்திரிக்கிற வேலை கூட இல்லை. இப்ப இதை எந்த மனைவியும் சொல்ல மாட்டா. நான் எதுக்கு மேட்டர் சொல்றேன்னா, அவ மனசால நினைப்பாள வழிய சொல்லணும், எந்திரிக்கிற வேலை கூட இல்லைன்னு தோணும், ஆனா சொல்ல மாட்டா. அவ மனநிலை தான் இப்ப எனக்கு நிறைய சொல்லணும் போல தெரியுது. பல பேர் வருத்தப்பட்டுருவாங்களோ.